விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே கஷ்டம்தான். நீங்கள் நினைப்பீங்க விருச்சிக ராசிக்கு மட்டும்தான் கஷ்டங்கிறது இருக்குதா, ஏன் எல்லா ராசியும் தானே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. மற்ற ராசிக்காரங்களை விட விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கஷ்டங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. விருச்சிக ராசிக்காரங்க மற்றவங்க மேலே பாசத்தையும் அன்பையும் அதிகமாக காட்டுவாங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே அதை திருப்பி காட்ட மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே வந்து விருச்சிக ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க, பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க, எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க, வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அதற்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் நீங்கள். வரக்கூடிய நாட்கள் இருந்து விருச்சிக ராசிக்காரங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையை முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இதை வந்து நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் ஐந்து பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து ஜோதிடத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ஏன்னா மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அடுத்து வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. ஏன்னா சனி பெயர்ச்சியால் வந்து நிறைய விருச்சிக ராசிக்காரங்க மேலே பயந்துட்டு இருக்காங்க. ஐயோ சனி பெயர்ச்சியா, சனி ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வாழ்க்கையே முடிஞ்ச வச்சு அப்படி இப்படி நிறைய நபர்கள் பயந்துட்டு இருக்கீங்க. சனி பெயர்ச்சியால் வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து பன்னெண்டு ராசிக்குமே மிகுந்த நல்ல பலன்களை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முழுக்க முழுக்க இருக்குது. ஏன்னா காரணம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி, அதுக்கப்புறம் குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இந்த மூன்றும் ஒரே வருடத்தில் வர்றதுனால இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. எல்லாருமே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது ராகுகேது பெயர்ச்சி நினச்சி தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகுகேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, இது கண்டே பிடிக்க முடியாதுன்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து உங்கள் பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக இவங்க இரண்டு பேருமே ஏற்படுத்தி தருவாங்க. ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்திருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்திருக்காங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையுமே தடுப்பதற்காக வந்து கடந்த நாட்களாக வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க நிறைய நபர் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இருந்தாலுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். நீங்கள் என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க தான் விருச்சிக ராசிக்காரங்க. உங்ககிட்ட இருக்குதோ இல்லையோ எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க. மற்ற ராசிக்காரங்களை மாதிரி நான் வந்து அவங்களுக்கு அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படின்னு சொல்லி காட்டவே மாட்டீங்க. ஏன்னா விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி மே பதினான்காம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறார். கண்டிப்பாக தொழிலையும் சரி, நல்ல ஒரு வேலையிலையும் சரி, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வரப்போகுது. ஏன்னா குரு பகவான் குடும்பஸ்தான சஞ்சாரம் பண்ணுறாரு. டைரக்டாக மீது விருச்சிக ராசிக்காரர் மீதே வந்து அந்த பார்வை இருக்கிறதுனால உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல ஒரு வேலைங்கிறது வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்காது. ஏதோ ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிருப்பீங்க. நீங்கள் படித்த படிப்புங்கிறது வேலையாக இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வேலைங்கிறது வேலையாக இருக்கும். ஆனால் வந்து ஏதோ ஒரு குடும்ப வறுமைக்காக போயிட்டு இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாலும் இல்லை அந்த அந்த வேலை வந்து இத்தனை நாட்கள் உங்களுக்கு கிடைக்காம இருந்தால் கூட இனி வரக்கூடிய நாட்களில் அந்த வேலைங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது. நீங்கள் ஒரு ஐடி ஜாப் ட்ரை பண்ணாலும் இல்லை பிரைவேட் ஜாப்போ பேங்க் எக்ஸாமோ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் அங்கே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸாக வாய்ப்பு வாய்ப்பு கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே வரக்கூடிய நாட்களில் தீர்ப்புங்கிறது வரும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே வந்து சேரும். கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு சுத்தமாகவே இருக்காது. திருமணமாகாத விருச்சிகராசிக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு நான்கு வருடமாகவே வந்து திருமணம் பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் பெண் வந்து கரெக்டாக அமைஞ்சிருக்காது. விருச்சிக ராசி இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஈஸியாக திருமணம் அடைஞ்சிருது. ஆனால் வந்து ஆண்களுக்கு வயது வந்து முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப தடைப்பட்டு போயிட்டு இருக்கு. விரைவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்களோட நிச்சயமாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வரன் வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த விருச்சிக ராசிக்காரங்க ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணத்தை நோக்கி போகும்போது சமூகம் நம்மளை என்ன சொல்லும், இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நினைக்காம இருக்கீங்க. ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருடைய துணை இல்லாமல் சப்போர்ட் ட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் பொருளாதாரத்தை நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே சேரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது இருக்குது. குழந்தை பாக்கியத்திற்காக இயங்கிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நீங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இருக்காது, பார்க்காத வைத்தியமாக இருக்கிறது. என்னடா இது நம்மளுக்கு மட்டும் இது இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையினால வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு பிள்ளை பேறு பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். நீங்களும் ஒரு கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து அஞ்சாறு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக நீங்கள் இரவு பகல் பார்க்காம வேலை செஞ்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனி நினச்சி வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்களுக்கு எல்லா சலுகையுமே கிடைச்சிருக்கும். இதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து மன வருத்தப்பட்டிருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நீங்களும் உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே கிடைக்கும் போது உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு இனி வரக்கூடிய நாட்களில் கிடைக்கும். இனி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகி சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களும் சொந்தக்காரங்களும் விரைவில் உங்களுடைய பணத்தை திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. உங்கள் சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. இன்னொரு ஆறு ஏழு மாதங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கடந்த ரெண்டு மூணு வருடமாக குடும்பத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. நீங்கள் நிறைய சொந்தக்காரங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது உங்களை பார்த்து நிறைய பேர் கேட்டிருப்பாங்க. இதை நினச்சி வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே நடக்க இருக்குது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ வரக்கூடிய நாட்களில் மட்டும் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கொஞ்சம் கடைப்பிடிங்க. இனி வரக்கூடிய நாட்களில் விருச்சிக ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப வந்து அபரிவிதமாக இருக்க போது. உங்களுடைய நண்பர்களே வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி இருக்க போது. உங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே உங்களை பற்றி வெளியே போய் புரளியும் பேச போகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கிங்க. யாரிடமுமே எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்லாதீங்க. அது பணம் விஷயமாக இருக்கட்டும், தொழில் விஷயமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதையுமே யார்ட்டையுமே சொல்லாதீங்க. நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு பொறுத்தவரை நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயத்துட்டும் இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மதிப்பெண் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திக்கிட்டு அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மருத்துவத்தாலேயே விலகப் போகுது. இரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் அனைத்தும் உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக வளமாக மாறும். இனி வரக்கூடிய ஆறு மாதங்களை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை கொண்டுள்ள காலகட்டமாக விருச்சிக ராசிக்கு பார்க்கப்படுது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் கடந்த ரெண்டு மூணு வருடமாகவே வந்து நிறைய கடன் பிரச்சனைகள் நிறைய சிக்கத்தை வச்சுட்டு இருக்கிற ராசினா அது வந்து முழுக்க முழுக்க விருச்சிக ராசிக்காரங்க தான். இனி வரக்கூடிய நாட்கள்லேருந்து உங்களுடைய தொழில் அப்படிங்கிறது நல்லாவே வந்து டெவலப் ஆயிரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ள நீங்கள் காலடி எடுத்து வைக்கும்போது உங்களுடைய கடன் பிரச்சனையை முழுவதுமாகவே முடிஞ்சு ஒரு பைசா கடன் இல்லாமல் இந்த ஆண்டு அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு அசுர வளர்ச்சி அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். ஏன்னா மூன்று வருட கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெற்றியை தரக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு நிச்சயமாக மாறும்.